பாப்பாக்குடியில் நேற்று ஒரு மைனர் சிறுவனை வந்து காவல்துறையினர் வந்து சுட்டிருக்காங்க. நெல்லை மாவட்ட காவல்துறையினர். என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மைனர் சிறுவன் மேலே ஒரு சில வழக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. சில சில வழக்குகள். அந்த வழக்கு இருக்கிறதுனால அந்த பையனை வந்து ஊருக்குள்ளே வரக்கூடாது. எப்படி மைனர் சிறுவனை ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸாருடைய அறிவுறுத்தல். அவன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வாய்தாக்கு வந்தவன் வீட்டிலேயே தங்கியிருக்கிறான். இவன் போகிறது வர்றது எல்லாமே இவனுடன் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நண்பராக இருக்கக்கூடிய ஒரு தம்பி வந்து போலீஸ்க்கு தகவல் சொன்னதாகவும், அதனால அவன் மேலே கோவப்பட்டு இவன் அவனோட சண்டை போட்டதாகவும் சொல்கிறாங்க. நேற்று நைட்டு ஒரு 10-11 மணி போல் அந்த போலீஸார் அங்கே போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பாப்பாக்குடி காவல் ஆய்வாளர் முருகன், அப்புறம் ஆழ்வார் மற்றும் சில போலீஸார் அங்கே போயிருக்காங்க. இந்த பையன் வந்து போலீஸாரை வந்து அருவாளால் வெட்ட முயற்சித்ததாகவும், அவனை வந்து துப்பாக்கியால் சுட்டுட்டோம் அதனால அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இப்போ எல்லாருமே சமூக வலைத்தளத்தில் உடனே போலீஸாருக்கு வந்து பெரிய பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவர் ஏதோ ஒரு பெரிய A+ rowdy அவங்க சுட்ட மாதிரியும், அது பெரிய வந்து ஒரு சம்பவம் நடந்த மாதிரி, அந்த சம்பவத்தை தடுக்கிறதுனால அவங்க சுட்ட மாதிரி பெரிய லெவலில் அதை கிரியேட் பண்ணி பயங்கரமாக வாழ்த்து மலை சொல்லிட்டு இருக்காங்க. முதல் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மைனர் சிறுவர்கள் மீது அவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு தனியாக சட்டமே இருக்கிறது. ஏற்கனவே போன வாரம் வீரவநல்லூரில் ஒரு பையன் மருந்தை குடிச்சு சூசைட் பண்ணியிருக்கான். அப்போ அதில் பியர் சாப்பிட்டதாக அதில் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. நம்ம அன்னைக்கே சொன்னோம், அவனுக்கு போதைப் பொருள் எங்கிருந்து கிடைத்தது, மைனருக்கு யார் விற்கிறா, ஜேஜே ஆக்ட் படி அவனுக்கு சிகரெட்டு கூட விற்கக்கூடாத, யார் அவனுக்கு கொடுத்ததுன்ட்டு. இப்போ இந்த பையனுமே வந்து சரக்கு அடிச்சதா சொல்கிறாங்க. இவனுக்கு மைனர் பையனுக்கு சரக்கு எங்கிருந்து கிடைத்தது? ஆக நெல்லை மாவட்டத்தில் வந்து சரக்கு, கஞ்சா போன்ற வஸ்துக்கள், அதுவும் அந்த பாப்பாக்குடி, அந்த வீரவநல்லூர் பகுதிகளை வந்து சகஜமாக வந்து நடமாடிட்டு இருக்கு. இதை தான் காவல்துறை முதலில் தடுக்க வேண்டும். எத்தனை மைனர் சிறுவர்கள் இதில் கெட்டு போயிடுவாங்க. ஒவ்வொருத்தரையா போய் இவங்க தேடி தேடி போய் பிடிச்சி சுடவோ அடிக்கவோ ரிமாண்ட் பண்ணவோ முடியுமா? இல்லை அந்த பசங்க சூசைட் பண்ணிட்டே இருந்தால் என்ன பண்றது? ஆக போதைப் பொருள் வியாபாரத்தை கட்டுப்படுத்துவதை விட்டுவிட்டு மைனர் சிறுவர்களை சுடுவது என்பது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இது வந்து வன்மையான கண்டனத்துக்குரியது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போறாங்க, அந்த பையன் வெட்ட வந்தான் அதனால சுட்டேன்னு சொல்றாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கங்க, ஒரு துப்பாக்கி சூடு நடத்த வேண்டும் என்றால் முதல்ல அவன் ஒரு மைனர் சிறுவன், 5-6 போலீஸ் இருக்காங்க, அவனே இத்துணுண்டு தான் இருக்கான். அவனை இவங்களால பிடிக்க முடியலையா? லத்தி வச்சு அவன் கையில இருக்க வெப்பனை தட்டி விட முடியலையா? அல்லது அவன் வந்து வெப்பனோடே இருந்தா கூட அவனை முட்டியில சுட முடியலையா? இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஃபயர் பண்ணணும் அப்படின்னா முதல்ல வானத்துல சுடுங்க, வானத்துல சுட்டதுக்கு பின்னாடி உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா முட்டியில சுடுங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி எச்சரிக்கை கொடுங்கன்றாங்க. யார் இவங்களுக்கு சுடுறதுக்கான அதிகாரத்தை கொடுத்தது? எதுக்கு வந்து போலீசார் வந்து ரவுடிகள் போல செயல்படுகிறார்கள்? இவங்க எங்க சுட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவனை வந்து விழாவுல சுட்டிருக்காங்க, இடுப்புக்கும் மேல. அப்ப அவங்க வச்ச குறியே வந்து முட்டியில வைக்கல. இது வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து ஒரு மர்டரோ, அதாவது என்கவுண்டர்ல ஒரு மர்டரோ அல்லது சீரியஸ் ஒரு இன்ஜுரி அவங்க நிகழ்த்திட்டாலோ அவங்க மேல 307ல வழக்கு பதிவு பண்ணணும், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும், கிரைம் அவங்க மேல கிரிமினல் கேஸ் போடணும். இதுதான் சட்டம். உடனடியா எஸ்பி அவர்கள் வந்து அவர் முட்டிக்கு கீழே சுட்டிருந்தாருன்னா எப்படி வந்து குண்டு வந்து 4 அடி உயரத்துல போயிருக்கும்? ஒரு மனுஷனுக்கு 3 அடி உயரம் 4 அடி உயரத்துல இடுப்புக்கு மேல போயிருக்கு, அது வந்து விழாவுல பட்டிருக்குன்னா அவர் முட்டிலேயே அவர் குறி வைக்கல. அவர் குறி வச்சதே வந்து வேற ஏதோ ஒரு இடத்தை பார்ட்ட, அதாவது முதுகையோ நெஞ்சையோ நோக்கி சுட்டிருக்கலாம். அப்ப அவனை கொல்லணுன்ற எண்ணம் தான் அவருக்கு இருந்திருக்கு. ஸோ இதுல உடனே வந்து கொலை வழக்கு தான் பதிவு செய்யப்பட வேண்டும். சாரி, 307 வழக்கு தான் இதுல வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். அதே போல இன்னொரு விஷயம் பாருங்க, இவர் சுட்டிருக்காருல, அவர் சொல்றாரு வெட்ட வந்தான்ட்டு. இவர் சுட்டிருந்தாருன்னா அவர் முன்னாடி குண்டு பாய்ந்திருக்க வேண்டும். அவனுக்கு பின்னாடி குண்டு பாய்ந்து முன்னாடி வழியா போயிருக்குதா சொல்றாங்க. அப்ப அவன் இவரை வெட்டவே வரல, அவன் ஓடி இருக்கான். இவர் வந்து வேணும்னே எடுத்து துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ணியிருக்காரு. இதே காவல்துறையினர் கடந்த 5-6 மாதங்களுக்கு முன்பு இதே பையனை அந்த 2024 டிசம்பர் மாதத்துல இந்த பையனை கூட்டு போய் அடிச்சு அவனை கையை காலை திருக்கி விட்டு அவனை ஆஸ்பத்திரியில 10 நாள் போட்டிருக்காங்க. ஒரு மைனர் பையனை நடத்துற விதம் இதுதானா? மனித உரிமை ஆணையம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். உடனடியாக மாவட்ட எஸ்பி அந்த பையனை வந்து சுடுறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காமலும் அந்த சுடுவதற்குரிய உரிய முறைகளை பின்பற்றாமல் அவனை கொலை செய்ய முயன்றதற்காக அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும். இதில் இன்னொன்னு சொல்றாங்க, சுட்டது ஆழ்வார் எஸ்ஐ தான், முருகன் எஸ்ஐ மேல சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து கம்யூனல் பிரச்சனை வந்துடக்கூடாது, ஆழ்வார் எஸ்ஐ ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவர், இந்த பையன் வேற கம்யூனிட்டி, அதனால கம்யூனிட்டி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்த முருகன்ற எஸ்ஐ மேல சொல்றாங்கன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமாக நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல வந்து மைனர் சிறுவர்களுக்கு எதிராக இங்க மாவட்டம் முழுவதும் நடக்கின்ற அநீதிகளுக்கு எதிராக உடனடியாக நேதாஜி சுபாஷினை சார்பாக தகுந்த சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வழக்கறிஞர் மகாராஜன்.